வர வர நீங்க ரெண்டு பேருமே சரியில்லை.
என்னம்மா?
போன தடவையே சொன்னேன் சர்ச்சுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே போய் இருக்கணும்னு. ஆனா நீங்க ரெண்டு பேரும் இன்னும் கிளம்ப கூட இல்ல.
இப்ப கிளம்பிடுவோமா? சீக்கிரம் போய் என்ன பண்ண, பாட்டு போர் அடிக்கும்.
என்னடா பேசுற மெல்வின்? காலேஜுக்கு நீ போனதுக்கு அப்புறம் உன் பேச்சு நடவடிக்கை எதுவுமே சரியில்லை. நீ என்னடானா வர வர கீழே போற. ஒழுங்கா தானே ஆராதனைக்கு வந்துட்டு இருந்த, இப்ப என்னாச்சு உனக்கு?
என்னைக்காவது தானம்மா லேட்டா கிளம்புறேன். இவனை மாதிரி என்னைக்குமா லேட்டா வரேன்?
ஆமா, நீ ஒரு மணி நேரம் முன்னாடியே போய் சர்ச்சில் உட்காந்துருவ பாரு.
நீங்க ரெண்டு பேரும் பேசுறத நிப்பாட்டிட்டு சர்ச்சு கிளம்புற வழியை பாருங்க, போங்க.
ம். அம்மா நீங்க போங்க, நான் வந்துடுறேன்.
அவன் எங்க?
அவன் இன்னும் குளிச்சுட்டே வரல.
எதுக்கு மாசி சர்வீஸ் முடியறதுக்குள்ள கிளம்பி வந்துட்ட?
தலைவலிமா, உள்ள உட்கார முடியல.
அது எப்படி எல்லா வாரமும் தலைவலி வந்துருமா என்ன? சரி, தலைவலினா போய் படுக்க வேண்டியது தானே, உட்காந்து மொபைல பாத்துட்டு இருக்க.
என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு?
உனக்கு தான் பிரச்சனை. என்னைக்குமே முதலிடம் இயேசுவுக்கு தான் கொடுக்கணும், இது உனக்கும் தெரியும். ஆனா வர வர நீ உலகத்துக்கு தான் முதலிடம் கொடுக்கற.
அப்படியெல்லாம் இல்லம்மா, நீங்களா ஏதாவது நினைச்சுக்காதீங்க.
இல்ல மாசி, ஆலயத்துக்கு போறதுக்கு நீ ஒரு நாளும் பிந்தக்கூடாதுமா. ஆலயத்துல இருந்து தானே கர்த்தர் நம்மள ஆசீர்வதிக்கிறார், பாதுகாக்கிறாரு. இதெல்லாம் நீ தெரியாத பொண்ணா என்ன? இன்னைக்கு நிறைய பேரு ஆலயத்துக்கு லேட்டா வர்றதும் சர்வீஸ் முடியறதுக்குள்ள சீக்கிரமா போகிறதுலயும் தான் இருக்காங்க. இப்ப நீயும் அப்படிதானே மாறிட்டு வர?
ஒரு நாள் லேட்டா வந்ததுக்கு இவ்ளோ அட்வைஸா? முடியலம்மா.
அட்வைஸா? உன் வாழ்க்கையோட ஆசீர்வாதமே இதுலதாம்மா இருக்கு. ஆனா நான் பேசுறது உனக்கு போர் அடிக்குது இல்ல?
இல்ல. அம்மா, அம்மா,
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவ பிதாவே, ஆமென்.
ஆமேன்.
சரி, சீக்கிரமா ரெண்டு பேரும் தூங்குங்க. காலையில சீக்கிரமா எழும்பி நல்லா ஜெபிக்கணும், ஓகேவா?
சரிம்மா.
நீ என்னடா முழிக்கிற?
காலையில எழுந்திருக்கிறதே ரொம்ப கஷ்டம், அதுவும் சீக்கிரமா எழுந்திருக்க சொன்னீங்கல்ல, அதான் முழிச்சிட்டு இருக்கான்.
சரி வாங்க படுக்க போலாம்.
அம்மா, நாங்க காலேஜ் போயிட்டு வரோம்.
நான் உங்களை காலையில எழுந்து ஜெபம் பண்ண சொன்னேனே, ஏன் பண்ணல?
சாரிம்மா, தூங்கிட்டேன்.
நான் பண்ணிட்டேம்மா.
பொய் சொல்லாதடா. உங்க ரெண்டு பேரையும் நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயப்படுற மாதிரி நாங்க ஒன்னும் பண்ணலம்மா. நாளைக்கு கட்டாயம் ப்ரேயர் பண்ணிடுவோம், அப்படிதானடா?
ஆமாமா.
ம்.
ஆமாமா, இதுக்கு மட்டும் நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருங்க. இப்படி தானம்மா டெய்லி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அம்மா, எனக்கு காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். இன்னைக்கு எனக்கு செமஸ்டர் ரிசல்ட் இருக்கு, ப்ரே பண்ணிக்கோங்கம்மா.
நான் பிரேயர் பண்ணி என்னம்மா பிரயோஜனம்? நீ தானம்மா பண்ணணும்.
அம்மா, நான் ஈவினிங் வந்து பேசுறேன். வா.
ச்சே.
இவனா? ஐயோ.
எங்க போறீங்க?
சுரேஷு, நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும். ஆமா, நீங்க எதை பார்த்து ஓடுனீங்க?
யார் ஓடுனா? சும்மா உன்கிட்ட விளையாடின சுரேஷு.
எங்க அவசரமா போறீங்க நீங்க?
இங்க பக்கத்துலதான், அதுவும் உனக்காக தான்.
எனக்காகவா?
ஆமாப்பா, உனக்கு தான். பக்கத்துல ஒரு பொண்ணு வீட்டை பார்க்க போறேன்.
எதுக்குன்னா பொய்க்கு மேல பொய் சொல்றீங்க? என்கிட்ட வாங்கின காசை கொடுக்க முடியாம ஓடி ஒளியறீங்க. நீங்களா எனக்கு பொண்ணை பார்க்க போறீங்க? எதுக்குன்னா இப்படி ஏமாத்துறீங்க? வாங்கின காசை எப்ப திருப்பி தருவீங்க?
தந்துருவன் தம்பி.
உங்களை பார்த்ததும் அடிக்கணும்னு தோணுச்சு, ஆனா உங்க வயசு என்னை தடுக்குது. இன்னொரு தடவை இப்படி ஏமாத்தாதீங்க, போங்கண்ணே.
என்ன ரெண்டு பேரோட முகம் சரியில்லாம இருக்கு? என்ன மசி, கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு? என்னம்மா செமஸ்டர் ரிசல்ட் சரியில்லையா? நீ எப்படி மெல்வின்?
எல்லாருக்கும் மத்தியில வச்சு என்னை திட்டிட்டாங்கம்மா.
திட்டாம வேற என்ன செய்வாங்க? நீங்க ரெண்டு பேரும் என்னைக்கு முதலிடத்தை இயேசுவுக்கு கொடுக்கறத விட்டுட்டீங்களோ அன்னைக்கே ஆசிர்வாதத்தை இழக்க ஆரம்பிச்சிட்டீங்க. காலையில எழும்பி ஜெபிக்கிறது இல்ல, வேதம் வாசிக்கிறது இல்ல, ஆலயத்துக்கு ஒழுங்கா டைம்க்கு போறதில்ல. இப்படி இருந்தா எப்படிமா? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவையெல்லாம் கூட கொடுக்கப்படும்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. உன் படிப்பா இருக்கலாம், ஃபியூச்சரா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் முதலிடம் இயேசுவுக்கு தானே கொடுக்கணும்.
இந்த செமஸ்டர் ரிசல்ட்ட கூட ஆண்டவர் தான் அனுமதிச்சிருக்காரு. ஏன் தெரியுமா? உங்களுக்கு இப்ப நல்ல ரிசல்ட் வந்திருக்கும்னு வைங்க. நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிருப்பீங்க? ஆண்டவரை தேடாம இருந்திருப்பீங்க. அதான் ஆண்டவர் இதை அனுமதிச்சிருக்காரு. முதல்ல உங்க தப்ப உணர்ந்து இயேசுவுக்கு முதலிடம் கொடுக்க தீர்மானம் எடுங்க. மறுபடியும் கர்த்தர் உங்களை கட்டாயம் மேன்மைப்படுத்துவார்.